ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் இன்றைக்கி என்ன வீடியோ போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அந்த பிஸ்னஸ் வந்து உங்கள் மூலியமாக நான் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ என்ன நம்ம வெரைட்டி கொண்டு வந்துக்கிறோன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ காய்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டி. இந்த நைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் போட்ட மாதிரி எம்ப்ராய்டிங் போட்ட டிசைனு. மேலே வந்து மேட்சிங் ஷாலு, மேலே ஷாலு மேட்சிங் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. நீங்கள் வெளியில் போனால் கூட வந்துட்டு மேலே ஷால் போட்டு போகலாம். யாருன்னா வீட்டுக்கு யாருன்னா வந்துட்டால் கூட டப்புன்னு மேலே ஷால் எடுத்து போட்டுக்கலாம் நீங்கள். இது வந்து வெளியில் யாரும் கொடுத்துருக்க முடியாது, புது மாடலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்பு வச்ச நைட்டியும் இருக்குது, we neck இருக்குது, ரவுண்ட் நெக்கு மூணுமே இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து டேரெக்டாக வாட்ஸ்அப் வந்துடுங்க. இதில் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையா கலர்ஸ் வந்து வேறு வேறு மாடல், டிசைன் வேறு வேறு இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் வேணும்னா வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க. ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. Only online payment. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நைட் ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கோங்க. நைட் ட்ரெஸ்ஸு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கலர் வேண்டாம், இந்த கலர் கொடுக்கலாம். ரெயின்போ கலர் தான் இது. இதில் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது வந்து ஃப்ரீ சைஸ் தான் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் தான், ரெயின்போ கலரு நைட் ட்ரெஸ்ஸு. இதுக்கு வந்து பேண்ட்டுமே இப்படி வந்துடும் உங்களுக்கு. எலாஸ்டிக் பேண்ட்டு 2 பேக்கெட் கொடுத்துருவாங்க. 2 பேக்கெட் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. பேண்ட்டு எலாஸ்டிக் பேண்ட்டு தான், ஃப்ரீ சைஸ் தான், யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன சைஸ், மேக்ஸிமம் சைஸ் வந்து XXL வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, சைடில் வந்து பாக்கெட் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. பிடிச்சிருந்துன்னா இதுலேயும் கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. பிடிச்சிருந்தா டேரெக்டாக வாட்ஸ்அப் வந்துருங்க. நான் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. இன்னும் கலர்ஸ் நிறையா கொண்டு வந்திருக்கேன், மாடல் நிறைய இருக்குது.